Tamilvox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சரி, இப்போ நீங்க தேமுதிகன்னு சொல்லும்போது இப்போ இங்க ராஜ்யசபா சீட்டு ஒரு பெரிய சிக்கலா போகுது. சுதீஷ்க்கு சீட்டு கொடுக்கலாம், நேற்று இரவெல்லாம் பேச்சுவார்த்தை நடந்திருக்குன்ற மாதிரி எல்லாம் சில தகவல்கள்லாம் வருது. உண்மையிலேயே இவ்வளவு இறங்கி போய் அந்த சீட்டை வாங்கணுமாங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, eps வந்து ஏன் கொடுத்து அவங்க கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற மாட்டாரு? அரசியல்ல வாக்குறுதி காப்பாத்துறது ரொம்ப முக்கியம் இல்ல, அதுதானே ஒரு தலைவர் கடையாளம்னு விஜய் பிரேமலதா ரொம்ப நுணுக்கமா போய் அந்த இடத்த குத்துறாங்க. ஸோ இப்போ eps உடைய அந்த ஆளுமையை நோக்கி நோக்கி அவங்க கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க.
கமலஹாசனுக்கு பிராமிஸ் ஸ்டாலின் காப்பாத்தினாரு, அது தலைமைங்கிறாங்க. ஸ்டாலினை புகழ்றாங்க.
ஆ கரெக்ட், அந்த ஒரு வார்த்தை சொல்றாங்க.
அப்ப ஸ்டாலின் அதை புகழ்றாங்க. அந்த அந்த நம்பகத்தன்மையற்ற ஒரு எடப்பாடி பழனிசாமிங்கிற மாதிரி தான் அந்த அந்த இதை சொல்றாங்க.
வார்த்தை முக்கியம் இல்ல அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கறாங்க.
கடமை, சீட் தர வேண்டியது உங்க கடமைன்னு ரைட் ராயலா கேட்கறாங்க.
ம்
நீங்க அவங்க வந்து ரைட் ராயலா தான் கேட்கறாங்க.
ம்
பொறுமையா இருக்க இருக்கிறோம் நாங்கன்னு சொன்னாங்க. தேர்தல் தேதி அறிவிக்கிறவரை பொறுமையா இருந்தாங்க. அறிவிச்சாச்சு. அறிவிச்ச முறை இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னு அவங்க எதிர்பார்க்காங்க.
கரெக்ட். ம்
எனக்கு தெரிஞ்ச வரையில அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணப்பட்டிருக்கு, அக்ரிமெண்ட் கூட இருக்குன்னு தான் நான் கருதுறேன்.
பண்ணப்பட்டிருக்கு. ம் ம்
பட் இயர் மென்ஷன் பண்ண பண்ணதான் அதில் எனக்கு அதில் தான் எனக்கு டெக்னிக்கலாக எடப்பாடி சைடு ஏதோ பிடிமானம் இருக்குமோ என்னவோன்னு தெரியல.
ஓகே. ம் ம்
எனிவே ப்ராமிஸ் பண்ணப்பட்டா இருபத்தஞ்சுன்னா இருபத்தாறுன்னா இருபத்தஞ்சிலே கொடுங்க.
ம் ம்
அப்போ இருபத்தஞ்சில் கொடுங்கன்னு சொல்றதுல இருபத்தஞ்சிலே கொடுக்கலாம், அல்லது இருபத்தாறுல தாரேன்னு சொல்லலாம்.
ம்
ஸோ தங்களுக்கு கடமை, எடப்பாடி கொடுக்க வேண்டியது அவர் கடமை. எங்க நீங்க இருபத்தொன்னுல தேமுதிகவை சேர்க்கல, இடஒதுக்கீடு விஷயத்துல ஒரு ஜாதிக்கு ஜாதி வாரி கணக்கு எடுக்கலாம், இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதான்னு எந்த ஒரு ஆண் தலைவரும் சொல்லாத ஒரு ஒரு துணிச்சலோட ஒரு பெண்மணி லீடர்ஷிப் குவாலிட்டியோட அந்த உண்மையை கரெக்டா எல்லாருக்கும் மூஞ்சில அடிச்ச மாதிரி போல்டா ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு போனாங்க பிரேமலதா அம்மையார். அப்ப நீங்க கூட்டணி சேர்க்கல, சரி.
ம்
அப்போ அந்த கூட்டணி சேர்க்காத சூழ்நிலையில அவங்க அமமுக கூட்டணி போய் பெரிய பலகீனமான லெவல்ல வந்தாச்சு.
இடத்துக்கு போறாங்க.
அந்த பலகீனமான லெவல்ல இருந்த அவங்கள கேப்டன் சிம்பதியை மையமா வச்சு இருபத்தி நாலுல அஞ்சு எம்பி சீட் கொடுக்குறீங்கல்ல, அப்போ உங்களுக்கு அது நிர்பந்தம் ஆகுது இல்ல அங்க அந்த கட்சிக்கு ஓட்டு பெரிய அளவுல டிரான்ஸ்பர் ஆயிருக்குன்னா ஆதாரத்தோட சொல்றேன்.
இருபத்தி நாலுல உள்ள கொண்டு ஓட்டு டிரான்ஸ்ஃபரும் ஆயிருந்தது அந்த சமயத்துல. அந்த சீட்டுக்கு டிரான்ஸ்ஃபர். ம்
உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர் வடதமிழக ஆதாரம்னாலும் சரி, தென் தமிழகம் தூத்துக்குடி பார்லிமெண்ட்ல உள்ள ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டி, விளாத்திக்குளம்னாலும் சரி, இது விருதுநகர்ல அவங்களே ஏறி வந்துட்டாங்க, ஜெயித்ததுன்னு கூட சொல்றாங்க.
விருதுநகர் ஆ
அதை அதிமுக தான் ஏதோ
இது பண்ணதா சொல்றேன்.
சொல்றாங்க. இது தென்காசியில ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த ஓட்டு ஏறினாலும் சரி, தெளிவா இருக்குது தேமுதிக கான்ட்ரிபியூஷன்.
ம்
இதே தாண்டி விஜயகாந்த மையமா வச்சு போயர், ஒட்டர், துட்டிய நாயக்கர், மற்ற தமிழ் சமூக இளைஞர்கள் இவங்க எல்லாமே வந்து கண்ணுக்கு தெரியாம விழுந்த ஓட்டுகளும் நிறைய இருக்கும்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது நீங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரி ஒரு ராஜ்யசபா கொடுக்கறதான் நியாயம், சொன்னதை கொடுங்கன்னு அவங்க கேட்கறதுல தப்பு இல்லை.
ம் ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து வழக்கம் போல அமைதியா தான் இருக்காங்க.
திரும்ப திரும்ப இவங்க அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எப்படியாவது கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்றாங்க. ஆனா அவங்க கொடுக்க மாட்டாங்க போது உண்மையிலே EPS என்னதான் நினைக்கிறாரு? ரெண்டையும் அவரே வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ தேமுதிக கொடுத்துட்டு அவங்க இந்தியாக்குள்ள ஈஸியா வந்துருவாங்கல்ல, அந்த வாய்ப்பெல்லாம் ஏன் அவரு இழக்கிறாருன்னு நினைக்கிறேன்?
அவர் பாமக தான் அவருக்கு மெயின், எடப்பாடி தான் அவருக்கு மெயின். அதனால தான் தேமுதிக பற்றி பேசும்போதே அப்படி ஒரு அக்ரிமெண்டே கிடையாதுங்கிற ஒரு அந்த வார்த்தையை அவர் தெளிவாக பேசினார்.
ஓகே, நான் எப்ப சொன்னேன்னு கேட்க.
அப்போ இன்னைக்கு பாமக பிளவுபட்டு நிற்குது. ஸோ இந்த சூழ்நிலையில அஞ்சு எம்பி கொடுத்தது மாதிரி டக்குன்னு கிடைச்ச அரசியல் லாபம் தானே. ஸோ ரைட் ராயில அந்த ப்ரெஷரை போடுறாங்க, தப்பு இல்லை.
ம் ம் ஆனா EPS இந்த ப்ரெஷர் ஈல்ட் ஆவாரா அவருக்கு? ஏன்னா ரெண்டு சீட்டு வச்சிருக்காரு, ஒன்னை கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிரும்ல.
இந்த நாமினேஷன் தாக்கும்போது தாக்கல் பண்ணும்போது தெரிஞ்சு போகும்.
ம்
ஏன்னா பாமகவுக்கு தான் இவங்களை சினப் பண்ணாரு. இப்போ பாமக பிளவுபட்டு நிற்கும் போது அஞ்சு எம்பி சீட் கொடுத்த போது கொடுத்த மாதிரி கொடுக்கலாமே, எல்லாம் அவருக்கு மைண்ட் செட்டு தானே.
ம் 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 ம்
நம்ம மாட்டாருன்னு நம்ம ஏன் அதை அறுதிட்டு உறுதியாக சொல்றோம்?
ம் ம் இல்ல தெரியுது அது.
விருப்பம் இல்லைங்கிறது தெரியுது, பட் தெரியுது தெரியுது அது வெளிப்படுத்திட்டாரு.
ஆ ஆ
கம்பல்ஷன்ல கொடுத்துடலாமே, கம்பல்ஷன்ல தானே அஞ்சு எம்பி சீட்டு கொடுத்தாரு.
அப்போ இருந்த நிர்பந்தம் இருந்தது.
ஆஹ் அரசியல்
ஆனா இப்ப என்ன நிர்பந்தம் இருக்கு? கொடுத்தே ஆகணுன்ற நிர்பந்தம்.
அவர் எதிர்பார்த்தது பாமகவை, பாமக உடஞ்சு போய் நிற்கிறாங்க.
ஓகே,
பாமக வந்தா அவர் கொடுத்திருப்பாரு. அன்புமணி தான் ராஜ்யசபான்னு ராமதாஸ் அனௌன்ஸ் பண்ணுவாருன்னா, அப்பா அனௌன்ஸ் பண்ணுவாருன்னா மகனுக்கு ராஜ்யசபா கொடுத்திருப்பாரு.
அப்படியே கடந்த முறை பேச்சுவார்த்தை நடத்திட்டு அங்க போனாங்க, அந்த நம்பிக்கை அப்படினாலும் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அரசியல்ல லாயல்ட்டியோட லாபம் தாங்க குறி, லாபம் தான் முக்கியம்.
முக்கியம். ம்
உங்களுக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சை வச்சு எடப்பாடியில ஒரு அதிரடியை இன்னைக்கு பிரிஞ்சு இருக்கிறாங்க, ஒன்னா நின்று செயல்படுத்திட்டாருன்னா எடப்பாடியிலே இவர் தோத்து போவார.
சரி. ம்
அப்போ ஒன்றுபட்ட பாமக தான் இவருக்கு பிரியாரிட்டியா இருந்தது.
ம்
இப்போ பிளவுபட்டு பாமக நிற்கும் போது தேமுதிகவுக்கு நமக்கு வாய்ப்பு வந்துடாதா அங்கிற எதிர்பார்ப்பு தேமுதிகவுக்கு இருக்கு, நியாயமான எதிர்பார்ப்பு.
ம் சார், ஆக்சுவலாக அது ஒரு புரணி அப்படின்னு அந்த ஆடியோவை கடந்து போனா கூட, பட் அதில் ஆதவ் அர்ஜுனா பேசின விஷயம் ரொம்ப முக்கியமா இருக்கு.
முடிவு எடப்பாடி எடுக்கட்டு.
எடப்பாடியை நம்பி யாரு கூட்டணிக்கு வருவா, இதெல்லாம் ஒரு இதுவா அப்படின்ற மாதிரி பேசி கடந்து போறாரு. சீமானும் பதிலுக்கு ரியாக்ட் பண்றாரு. இது புரணியா இருந்தாலும் என்ன கூட தான் கூப்பிட்டாரு அப்படின்னு அவரும் ஒரு கவுண்டர் ரியாக்ட் பண்றாரு. ஏன்னா இப்போ இந்த கூட்டணி சேர்ந்தாச்சு. ஸோ இப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த ஆடியோ ஆதவ் அர்ஜுனா சொன்னதை எப்படி எடுத்துக்கிறது?
இது வீடியோ வருது, அதை சீமான்ட்ட கேட்குறாங்க, இது பண்றா, புரளிக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்றாரு. அந்த கருத்து பொறுத்தவரை நான் சொல்றதான் அன்னைக்கு நிற்குது.
ம்
பலம் நிரூபிக்காத விஜய் தலைமையில யாரும் கூட்டணி வைக்க மாட்டாங்க.
ம்
Vijay untested not proved.
ம்
நீங்க ப்ரூவ் பண்ணதுக்குள்ள ஒரு வேலையை காட்டாம வெறும் டெக்காலிட்டி பண்ணி மற்ற அரசியல் தலைவர்களை ஏமாத்திரலான்னா யாரும் ஏமாற மாட்டாங்க.
ம்
இப்போ நீங்க பவன் கல்யாண் வந்து நாயுடு நாற்பது சதவீத நாயுடு ஏழு சதவீத பவன் கல்யாண சீட்டு கொடுத்து டெப்டி சீஃப் மினிஸ்டர்னா ஏழு சதவீத வாக்கை நிரூபிச்சிட்டாரு.
ஓகே.
விஜயகாந்த் அம்மையாருக்கு ஜெயலலிதா அம்மையார், விஜயகாந்த் கேப்டனுக்கு ஜெயலலிதா அம்மையார் சீட்டு கொடுத்தாங்கன்னா எட்டு பத்துன்னு வாக்க ரெண்டு தடவை நிரூபிச்சார்.
ம்.
ஸோ நிரூபிச்சவங்களுக்கு தான் சீட்டு கொடுப்பாங்க. விஜயை பொறுத்தவரை அவர் பலன் நிரூபிக்காதவர். பலன் நிரூபிக்காதவருங்கிறத சீட்டு கொடுத்தா ஜானகி சிவாஜி மாதிரி ஆயிரும்னு நான் சொன்ன கருத்தை கண்டிப்பா எடப்பாடி மனசுல எடுத்திருப்பார்.
ஓகே. ம்.
அது ஒரு சந்தர்ப்பவாதி, ஒரு சுயநலவாதி, தன்னோட ரசிகர்களை வித்துட்டாருன்னு வரும்போது யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, பொதுமக்களும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ பலன் நிரூபித்த ஒருவர்னா ஒரு அரசியல் கட்சி எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கு, ஏழு பர்சன்ட் ஓட்டு இருக்கு, அதுக்கு தக்கன சீட்டை வாங்கிட்டு கூட்டணி போறாங்கன்னா பாமக, விடுதலை சிறுத்தைகள், தேமுதிக, இந்த மாதிரி அது காங்கிரஸ், அந்த மாதிரி அது கருதப்படும்.
ம்.
நீங்க பலன் நிரூபிக்காத ஒரு நடிகர் அரசியலில் வந்து ஒரு மாநாட்டை நடத்திட்டு அவருக்கு ஒருத்தர் சீட்டு கொடுத்தா சீட்டு கொடுக்குறவருக்கு பலகீனம், எடப்பாடிக்கு அது அசிங்கம்.
ம்.
அவருக்குள்ள அவர்கிட்ட இருக்கக்கூடிய இருபது சதவீதத்துல தான் சீட்டை கொடுக்குறாரு.
ம்.
அப்ப நீங்க விஜய்க்கு சீட்டு, அடுத்த சிவகார்த்தி ஒரு மாநாடு ரசிகர் மன்ற மாநாடை கொடுத்துக்கிட்டு அந்த சிவகார்த்தியனுக்கு சீட்டு, அஜித் வந்துட்டு அஜித்துக்கு சீட்டு, இப்படியெல்லாம் யாராவது சீட்டு கொடுப்பாங்களா? பலன் நிரூபிக்காத விஜய் விஜயகாந்துக்கு அடையாளத்துக்கு பத்து சீட்டுக்கு மேல ஜெயலலிதா கொடுக்க விரும்பல.
ம்.
பலன் நிரூபித்த விஜயகாந்துக்கு நாற்பத்தோரு சீட்டு கொடுத்தாங்க.
ம்.
ஸோ இதுதான் அரசியல். அப்ப இந்த அரசியலை வந்து நாலு பேரை பத்திரிகையாளர்களை வச்சுக்கிட்டு பொய்யா புரட்டா செய்தி எழுதிட்டா விஜய் ஒரு அரசியல் சக்தின்னு நினைச்சிருவாங்க. கருத்து கணிப்புல வரும்னு சொன்னா சீட்டு கொடுத்துருவாங்க. ஆனா கருத்து கணிப்புக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க, நிரூபிச்சாதான் சீட்டு.
ம். ஓகே.
கருத்து கணிப்பு வரும் போகும், அதை யாரு நிரூபிக்கிறது, யார் அதை எடுக்கிறது? கருத்து கணிப்பை வச்சா தொகுதி பங்கீடு நடக்குது. கருத்து கணிப்புல பாமகவுக்கு ஒரு சதவீத ஓட்டு கூட வராத, பாமக எதுவும் வைக்கவும் மாட்டானே. அப்ப அந்த கட்சி அஞ்சு சதவீதம் அஞ்சு சதவீதத்துக்குள்ள வாக்கு சீட்டுகளை வாங்கிட்டு தானே இருக்கிறாங்க.
முக்கியமான இதுல இருக்காங்க. ம்.
ஸோ கருத்து கணிப்பு அதெல்லாம் செட்டப் பண்ணியே கருத்தை கணிக்கலாம். யார் என்ன பண்ணிட முடியும்? தப்புன்னு யாரை ப்ரூவ் பண்ணிட முடியும்?
ம்.
ரைட்டுன்னு யார் ப்ரூவ் பண்ணிட முடியும்? இந்தியா டுடே ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஸ்டாலினுக்கு போடுறான், தப்பா சரியான்னு யார் ப்ரூவ் பண்ண முடியும்?
விஜய்க்கு இருபத்தி ரெண்டு போடுறாங்க.
நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்குதாட்டே இந்தியா டுடே காட்டல, யார் என்ன செய்ய முடியும்?
ம்.
எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்கெடுத்த கட்சி ஸ்டாலினுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் குமுத ரிப்போர்ட்டர் போடுறாப்புல, விஜய்க்கு பாண்டே ஒன்று போடுறாரு, கோலாகல சீனிவாஸ் போடுறாரு, ஒன்று போடுறாரு.
போடுறாங்க.
நான் வந்து விஜய் மையமாக வச்சு சீமானுக்கு எதிராக உருவாக்கப்படுறதெல்லாம் சீமானுக்கு லாபமாக வரும், சீமான் பதினேழு சதவீதம் வருவார்னு நான் ப்ரிடிக்ட் பண்றேன். உன் கருத்து கணிப்போட என் ப்ரிடிக்ஷன்ஸ் கரெக்டாக வந்திருக்கு.
ம். ம்.
நடுநிலையான எவனும் எந்த வெப்லையும் வந்து என் கூட வந்து உட்காரு, உங்க கருத்து கணிப்பு சரியா வந்திருக்கா, என்னோட ப்ரிடிக்ஷன் சரியா வந்திருக்கா? அப்ப கருத்து கணிப்பெல்லாம் வச்சு ஒரு கட்சிக்கு பலத்தை சொல்ல முடியாது, நிரூபிச்சாதான் அது பலம்.
ம்.
ஸோ விஜய் பலம் நிரூபிக்காதவர், அவர் தலைமையில ஒரு சதவீதம் பேர் கூட வரமாட்டாருன்னு சொன்னேன். இன்னைக்கு வர அதுதானே இருக்குது.
ம்.
அதனால விஜய் இப்போ குழம்பி போயிட்டாரு, நம்ம தலைமையை அடுத்த ஒரு தலைமைக்கு இதான்னு குழம்பி போயிட்டாரு. இன்னொன்னு, எடப்பாடி பாஜக கூட போயிட்டாரு, அவருக்கு பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு என்ன ஆகுன்னா, எடப்பாடி பற்றி உங்களுக்கு என்ன கவலை? அவர் எங்கேயும் போறாரியா, உனக்கு என்ன கவலை?
அவங்க டிசம்பர்ல வரைக்கும் காத்திருக்கும் போது ஒருவேளை இந்த கூட்டணி உடஞ்சிரும்னு விஜய் இதை காத்திருக்காங்களா?
பலம் நிரூபிக்காத இவரை வச்சு எங்க இருந்து ஓட்டு வரும்?
ஆந்திராவில இருந்து மடிகா ஓட்டு வருமா? தெலுங்கானாவில இருந்து ஓட்டு வருமா? எங்கிருந்து ஓட்டு வரும்?
ம்
நிரூபிக்காத ஓட்டை ஒருத்தர் கையில வராத ஓட்டை ஒருத்தர் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும்? எடப்பாடிக்கு இது தெரியாதா?
ம்
நீ நாலு பேரை பத்திரிகையாளரை கொடுத்து அவனை பேச வச்சுட்டா, கருத்து கணிப்பு எழுத வச்சுட்டா, அதை எப்படி எடப்பாடி நம்புவாப்புல?
சார், ஆனா ரெண்டு பேரும் பேசினாங்க, நூத்தி பதினேழு நூத்தி பதினேழுலாம் பேசுறாங்க, ரெண்டரை ஆண்டு காலம் ரெண்டரை ஆண்டு காலம் இப்படி எல்லாம் பேசப்பட்டதுலாம் சொல்றாங்களே சார். அப்ப எடப்பாடி சைட்ல இருந்து அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததுனால தானே விஜய் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறதா சொல்றாங்க.
பேச்சுவார்த்தை அது எல்லாமே ஆதாரமற்ற செய்திகள்.
ஓகே.
நிஜமான செய்தி பாஜக அதிமுக கூட்டணின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்கிறது.
ம்
அமித்ஷாவை சீஃப் மினிஸ்டர்னு எடப்பாடி இவரு Amit Shah Edappadi chief minister சொல்லிட்டு போயிருக்கிறது.
எடப்பாடியை chief minister chief minister ம்
காமன் மினிமம் போக்குறாரு, கூட்டணி ஆட்சி, அது சம்பந்தமா குழப்பங்கள் அது இது அங்க உள்ளுக்குள்ள இருக்கிறது.
ம்
இதுதான் அங்க நிஜம்.
அப்போ இந்த பேசுனது போனது வந்தது இதெல்லாம்
பல நிரூபிக்காத ஒன்றை விட பதினெட்டு சதவீத எதிர்ப்பு ஓட்டு ஓட்டு உள்ள பிஜேபி மேலன்னு எடப்பாடி முடிவெடுத்துட்டார் தானே அர்த்தம்.
ம் கரெக்ட்.
அன்டெஸ்டட் not proved விஜயை விட பதினெட்டு பதினெட்டு சதவீத எதிர்ப்பு ஓட்டு கொண்ட பாஜகவே மேல் நம்ம இரண்டாவது இடத்தை தக்க வைக்கிறதுக்குன்னு எடப்பாடி முடிவெடுத்ததுக்கு தானே அர்த்தம் அது.
ஆனா தவெக சைட்ல இப்ப ஆதவ் அர்ஜுனாவோட அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்தா கூட கொஞ்சம் ஓவர் கான்பிடென்ட்ல இருந்துட்டாங்களோ, அதிமுகவை கொஞ்சம் குறைச்சு மதிப்பிட்டுட்டாங்களோ சார்? எடப்பாடி நம்பிலாம் யார் கூட்டணிக்கு போவா அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டே ரொம்ப குறைச்சு மதிப்பிட்டாங்களோ அதிமுகவை?
இல்லை, அது என்னோட இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து பேசுறாருன்னு கருதுறேன்.
ஓகே.
அது எந்த வகையில பாக்குறோம்னா, பாஜக கூட்டணி போறது வெற்றியோ தோல்வியோ இருபது சதவீத வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு மோடி பிரைம் மினிஸ்டர் உள்ள வருது, அதை உள்ள எடுத்து போட்டுக்கிடுவோம்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம் ஓகே.
இப்போ பாமக எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியில் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டிலன்னு விக்கிரவாண்டியிலே தெரியுது.
ம்
முப்பத்தாறு சதவீத அதிமுக ஓட்டில் இருபத்தி இருபத்தி மூணு சதவீதம் திமுக உதவி சுரேந்தருக்கு போயிட்டு பன்னெண்டு சதவீதம் டாக்டர் ஐயாவுக்கு வந்திருக்குது, ஒரு சதவீதம் சீமானுக்கு போயிருக்குது.
போயிடுச்சு.
சீமான் அப்பவே உடனே சொல்லிட்டாரு, ஜெயலலிதாவை எம்ஜிஆர் சொல்லி முடிச்சிட்டார் அப்பவே கோகையா, இதுதான் எல்லாத்துக்கும் அவர் தெளிவாக சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. இதுல டாக்டர் ஐயா விஷயத்தை வந்து இடைத்தேர்தல் தானேன்னு சொல்ல வேறு போதுமான அரசியல் அறிவு இல்லாம சகோதரர்கள் பேசுறாங்க.
ம்
சகோதரர்கள் தான், பட் அவங்க டீப்பா பார்க்கணுங்கிறக்காக தான் நான் சொல்றேன்.
ம்
ஐம்பது ஐம்பது பூத்துல பாமக லீட் பண்ணியிருக்க, இபிஎஸும்
ஆமா.
அண்ணாமலையும் சேர்ந்து ரெண்டு பூத்துல தானே ஈரோடு கிழக்குல லீட் பண்ணாங்க. ஐம்பது பூத்துல பாமக லீட் பண்ணியிருக்கு. அப்போ அங்க போலரைசேஷன் நடந்திருக்குது.
ம்
நானே சொன்னேன் போலரைசேஷன் நடக்குன்னு. போலரைசேஷன்ல தாக்கு பிடிக்க முடியாம போன விஜய் அங்க யார் மதிப்பா? சீமானாவது போலரைசேஷன்ல வந்து ஒரு ஹீரோவா நின்னாப்புல ஆறு சதவீத ஓட்டு எடுத்தாலும்.
ம் ம்
அப்ப எடப்பாடியை பொறுத்த அளவுல vote transferring seat converting capacity அவர் கையில இல்லை.
ம்
ராமதாஸ் அப்படித்தான் அவரை நினைக்கிறாரு. ஒண்ணு.
ரெண்டாவது தேமுதிக ராஜ்யசபாவுக்காக அவங்க முயற்சி பண்றாங்க. விழுப்புரம் சிதம்பரத்துல முப்பத்தஞ்சு சதவீத வாக்கெடுத்த அதிமுக அணியில கடலூர்ல இருபத்தஞ்சு இருபத்தேழு சதவீத வாக்கு தான் தேமுதிக எடுக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி பதினேழு சதவீதம் தான் தஞ்சாவூர்ல எடுக்கிறாங்க. இங்கே இருபத்தி மூணு இருபத்தி மூணு எடப்பாடி எடுக்கிறாரு நாகப்பட்டினத்துல, மயிலாடுதுறையில, மத்திய சென்னை, திருவள்ளூர், எங்க அவர் வந்து சீட்டு கன்வெர்ட் ஆகும்?
ம். ம்.
ஸோ எடப்பாடிக்கு சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை.
அதை தான் அதை வச்சு நான் வேற டோன்ல சொல்றாரு.
சீட் கன்வெர்ட்டிங் சப் கெப்பாசிட்டி இல்லாதவர் நம்பி யாரு வருவாங்க?
கூட்டணிக்கு வரும்.
வேற வழி இல்லைன்னா ஒரு கூட்டணி போவாங்க.
ம். ஆனா இவ்வளவு அக்கறை இவ்வளவு அக்கறைப்படுறாரு, அது யாரு போவா வருவான்னு இவ்வளவு அக்கறை காட்டுறாங்களே அதிமுக மேல.
இப்ப ஸ்டாலின் ஸ்டாலின்னா கொடுக்குறது M P post, M L A post.
Okay, இங்க சீட்டு தான்.
Ramadoss நான் ராமதாஸே தம்பி ஸ்டாலின்ங்கிறாரு.
ம்.
தேமுதிக இவர் பொன்முடி மேல எடுத்த நடவடிக்கை அப்பப்ப சரிங்கிறாங்க. ஸோ அது வேற. உங்களை நம்பி சீட் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் சீட் கன்வெர்ட்டிங் இல்லைன்னு சொல்லும்போது வேற வழி இல்லைன்னா கடைசியில போய் சேருவாங்க, அவ்வளவுதான்.
ம். சார், இந்த தக்லைஃப் விவகாரம் தொடர்பா எல்லா தரப்புல இருந்தும் பேச வருது. கமல் கடுமையான விமர்சனத்தை நான் கேட்க முடியாதுங்க, நான் எதுக்கு கேட்கணும்னு நகர்றாரு. இதுல முக்கியமா நடிகர் சங்கமே அது கமல் கூட நிற்கும் போது விஜய் எந்த ஒரு கட்சியை வச்சிருக்காரு, ஒரு தமிழ் தமிழ் நடிகருக்கு ஒரு சிக்கல் அப்படிங்கும்போது விஜய் தரப்புல இருந்து பெருசா ரியாக்ஷன் ஒண்ணும் வரலையே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவருக்கு படம் ரிலீஸ் ஆகணும், அஜித் படம் எதிராக வரணும், அஜித் மலையாளி, அப்போ ஆள போறான் தமிழான்னு சொல்லி படத்துக்கு வசூல தேடணும். அதான் விஜய் சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, பச்சோந்தி, சம்பத் சிவாஜி மாதிரி நிலையான கொள்கை கிடையாது, காளான் புற்றீசல்னு நான் அடிச்சு சொன்னேன். இப்போ அந்தணன் பிஸ்மி போன்ற சகோதரர்களும் தங்கள் இமேஜை காப்பாத்துறதுக்கு விஜயை கேள்வி கேட்டு அவங்க இருக்கிறாங்க. அந்த சகோதரர்களுக்கு என் பாராட்டுகளை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
இந்த இடம் சீமான் ஸ்கோர் பண்ற இடம்.
எப்படி சொல்றீங்க?
அப்ப தெளிவா கலைஞரே அடிக்கிறாரு சீமான்.
ம்.
நீராடும் கடலெடுத்த அந்த மனோன்மணி சுந்தரம் பிள்ளை எழுத தமிழ்தாய் வாட்டில் உன் உதிரத்தில் உதித்ததவே அந்த பாடல் வரிகள் எனக்கு தெரியல, அது அதுவும் சேர்த்து பாடப்பட்டா ஞாபகம் இருக்கும்.
ம்.
சீமான் பாடினாரு, எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்.
அந்த தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம் நாலு மொழியும் தமிழ்தாயோட குழந்தைகள்ங்கிறத கலைஞர் வந்து அதை எடுத்துட்டாருன்னு சீமான் சொல்றாரு.
ம்.
ஏன் சீமான் இதை கலைஞரே இந்த இடத்துல அடிக்கிறாருன்னா, ஈரோடு கிழக்கு பூத் வைஸ் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது நூத்துக்கு நூறு அருந்ததியர்கள் ஸ்டாலினுக்கு போட்டிருக்காங்க, உதயசூரியனுக்கு போட்டிருக்காங்க. அது எலெக்ஷனுக்கு முன்னாடியே பிரச்சாரத்துக்கு போகாத திமுக கழகமும் அமைச்சர்களும் அந்த அருந்ததியர் ஓட்டை ஈரோடு கிழக்கு மட்டுமல்ல தமிழ்நாடு ஃபுல்லா கன்சாலிடேட் பண்ணதுக்கு தான் அந்த அரசியலை பண்ணாங்க.
ம்.
தெளிவா அதுல ஈரோடு கிழக்குல சக்சஸ் பண்ணிட்டாங்க. அதிமுக போட்ட அருந்ததியர்கள், பாஜக போட்ட அருந்ததியர்கள் ஃபுல்லா நூறு நூறுங்கிற நூத்துக்கு நூறுன்னு போட்டுட்டாங்க.
திமுக. ம்.
ஏற்கனவே சீமான் முந்தைய இதுலேயே அது ஒரு அது நான் என்னோட பார்வை இல்லை, சீமானுக்கு பார்வை, அதுல பெரிய பிரச்சனையாகி ஆதி தமிழர் அது அந்த இதெல்லாம் பிரச்சனையாகி அதிலே போகும்போது எண்பத்தைந்து சதவீதம் தான் வந்தது, இப்ப நூறு சதவீதம் வந்துச்சு.
ஓகே, அந்த சிக்கல் இருக்கு.
அதே மாதிரி நாயுடு நூறு சதவீதம், பிறமொழியாளர்கள் வந்து கம்ப்ளீட்டா ஸ்டாலினுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொங்கு மண்டலத்துல போட்டுட்டாங்க.
ம். போட்டுட்டாங்க,
அப்ப சீமான் வந்து இந்த இஷ்யூ வருது. இந்த இஷ்யூல கமலஹாசனுக்கு ஃபுல் ஃபுல் சப்போர்ட் சீமான் கொடுக்குறாரு.
கொடுக்குறாரு.
அண்ணன் கமலஹாசன் சொன்னா சரிதானே, உன் படம் கேஜிஎஃப் இதை வச்சோம், அந்த படத்தை பார்த்தோம், இந்த படத்தை பார்த்தோம், நீ ஏன் அண்ணன் படத்துக்கு தடை விதிக்கிற, நீ அது வேற நதி நீரை இது பண்றேன்னு அதையும் சேர்த்து பிடிச்சி எடுத்து பேசுறாரு.
ம்.
எனிவே இந்த இஷ்யூக்குள்ள அவரு தெளிவா கமலஹாசன் ஹீரோன்னு, எங்க அண்ணன் ஹீரோன்னு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
ஸ்டாண்ட் எடுக்கிறது மட்டுமில்ல, அதுல கலைஞரையும் அதுல போட்டு அடிக்கிறாருன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளி மலையாள மொழி பேசக்கூடிய சகோதரர்கள் ஸ்டாலினுக்கு நுணுக்கமான அரசியல்ல ஸ்டாலின் பின்னாடி கன்சால்டேட் ஆயிட்டாங்க ஆயிட்டாங்க.
ம். ஆயிட்டாங்க. ஓகே.
ஈரோடு கிழக்கு சாட்சி சீமான் அந்த பூத் வைஸ் ரிப்போர்ட்டை பார்த்து தான் கலைஞரை அந்த இடத்துக்குள்ள அட்டாக் பண்றாரு அரசியல் ரீதியா.
ம். ம். ம்.
அப்ப இந்த ஓட்டு ஸ்டாலினுக்கு கன்சால்டேட் ஆகுதுங்கிறத முடிவெடுத்துட்டு சீமான் போலரைஸ் பண்றாரு.
ம்.
தனக்கு தமிழ் ஓட்டு வரட்டு. இப்போ நீங்க சீமான் வந்து இதை சொல்லிட்டு இருந்தாரு, தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் வந்து ஐந்து சதவீதத்தை இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. விஜய் அருந்து அருந்ததியர்கள் ஓட்டுக்காக மடிகா அந்த ஓட்டு ஆந்திரா கர்நாடகா ஓட்டு இல்லை, அந்த விவர்ஸ் படம் ஓடுறதுக்காக அதை பற்றி பேசல, இது பறையர்கள்ட்ட ரீச் ஆகல.
வியூவர்ஸ் ரசிகர். ம்.
ஆனா இப்போ தக்லைஃப் படத்துக்கு கமலஹாசன் ஹீரோவா இருக்கிறாரு, விஜய் அதுல சல்க் ஆகுறாரு, நழுவுறான்னு சொல்லும் போது பறையர் சமூக மக்கள் மத்தியில சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தணுங்கிறது சேர்ந்து ரீச் ஆகுது.
ம்.
அப்போ விஜய் இந்த இடத்துக்குள்ள ஒரு அரசியல் தலைவரா இல்ல, ஒரு சினிமா நடிகரா இருக்கிறாரு.
ம்.
சினிமா நடிகரா அவருக்கு ஜனநாயகம் படத்துக்கு மக்கள் என்ன தீர்ப்பளிக்க, அரசியல் என்ன தீர்ப்பளிக்காட்டோ அதை அளிக்கட்டு. அந்த படத்துக்கு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற இடங்கள்ல தடை விதிக்கப்படலாம், அல்லது ஆடியன்ஸ் எதிராக போயிடலாம், அல்லது பிறமொழி ஆடியன்ஸ் நம்மளை பார்க்காம விட்டுருவாங்கிற அச்சத்துல படத்தை காப்பாத்துறதுக்கு அரசியல் தலைவரா அரசியல் தலைவர் தவெக தலைவர் தன்னை பலியிட்டு சினிமா நடிகர் விஜய் தன் ஜனநாயகத்தை காப்பாத்துறார்.
ஆனா கமல் கமலுக்கும் அந்த படம் ரிலீஸ் ஆகணும், கர்நாடகால அவருக்கும் ரிலீஸ் ஆகணும். ஏன்னா பெரிய பொருள் அவர் எடுத்திருக்காரு. ஆனா கமல் அவர் ஸ்டாண்ட்ல உறுதியா இருக்காரு, மன்னிப்பு கேட்க முடியாது, நான் கரெக்டா தான் பேசுனேன்னு நிக்கிறாரே.
கமலுக்கு கருத்தியல் மோடியை பற்றி அவர் பேசுறதெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது.
ம். ம்.
பட் அது ஒரு சுதந்திர போராட்ட வீரர், நாட்டுக்காக தியாகம் பண்ணி எந்த நன்மையும் அடையாத ஐயா சீனிவாச ஐயங்காருக்கு வீர ரத்தம், அது அப்படிதான் இருக்கும்,
ம். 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 அப்போ இப்ப விஜய்
அது அப்படிதான் இருக்கும். மற்றவங்களை நான் குறை சொல்லல, அது வீர ரத்தம், சீனிவாச ஐயங்காருக்க மகன் அப்படிதான் இருப்பாரு.
ம். ம். இல்ல
பட் அவரோட கருத்தை நான் வேறுபடுறேன், மோடியை பற்றி அவர் சொல்றதெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது, அது வேற விஷயம்.
ஓகே. இப்ப தனக்கான ஃபேன் பேஸ் நம்ம நம்ம படங்கள் மற்ற மாநிலங்களை ஓடிடக்கூடாதுங்கிறத விஜய் இதுக்கு ரியாக்ட் பண்ணாம இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா நூற்றுக்கு நூறு அதுதான். மைக் படத்தை போட்டு சிஏ எதிர்ப்புன்னு யாரும் கடைபிடித்தேன் கொள்வார் இல்லைன்னு யாரும் கண்டுக்காத போது மைக் படத்தை போட்டு ஒரு இது பண்ணதும் தமிழ் தேசியர்கள் வந்து அடுத்த படத்தை வந்து வெளிநாடுகள்லையும் தமிழர்கள் வாழக்கூடிய தமிழ்நாட்டிலையும் தமிழர் வாழக்கூடிய பகுதியிலும் கூடுதல் ஆதரவு கொடுப்பாங்கிறதுக்காக தான். துண்டிக்காரனுக்கு மதப்பேல தான் கண்ணு.
இல்ல சரி, நான் இங்க ஒரு தமிழ் பையன், நான் வந்து உங்க வீட்டு பக்கத்து பையன், தமிழ் தமிழ் ரத்தம், அதுக்கப்புறம் நீங்க சொல்ற மாதிரி ஆள போறான் தமிழன், ஒரு சிறுபான்மையினர் முதலமைச்சர், இப்படியெல்லாம் விஜயை டேக் பண்ணும்போது இதுக்கு அவர் ரியாக்ட் ஒருவேளை தெரிஞ்சு கடந்து போறாரா, இல்ல உண்மையிலேயே இதுக்கு நம்ம ஏன் ரியாக்ட் பண்ணணும்னு யோசிக்கிறாரான்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியல சார்.
இல்ல ஆதவ அர்ஜுனா ரெட்டியாரும் இது ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரும் பெரியாருக்கு பெரிய ஓட்டு இருக்கு, பெரியார சொன்னா தமிழகமே அதிரும்னு அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அப்ப பெரியாருன்னு சொல்லும் போது திராவிடம் அந்த இதுல வந்து நம்ம நம்ம இதுக்குள்ள ஒண்ணு கருத்து சொல்லக்கூடாது, இதுல கருத்து சொன்னா நமக்கு தெலுங்கு தாய்மொழி மக்கள் வாக்கும் கன்னட தாய்மொழி மக்கள் வாக்கும் பெய்கிறோம், அதனால கருத்து சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
அப்படி அதை விட சி விஜய் பெரிய கில்லாடி, பெரிய திறமசாலி, பெரிய சிமிழன், இதுல கருத்து சொன்னா அதர் ஸ்டேட்ல படம் பாதிக்கும், வசூல் பாதிக்கும்னு அவர் பேசாம இருக்காருன்னு ரெட்டிகாரையும் நாயுடுகாரையும் விட்டுக்கிட்டு ஜோசப் விஜய் தான் இதுக்கு கிங் பின்னு நான் சொல்றேன். அப்ப அவருக்கு அரசியல் தலைவர் ஜோசப் விஜய் பற்றி பிரச்சனை இல்லை, ஜனநாயகன் ஹீரோ ஜெயிக்கணும், அதுதான் அவருக்கு நோக்கம்.
இப்ப நீங்க சொல்ற ம். அப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த பூத் கமிட்டி அனாலிசிஸ் மற்ற நீங்க சொல்ற மாதிரி மலையாளம் இந்த மற்ற மா மாநில மக்கள் ஸ்டாலின் கன்சாலிடேட் ஆகுறாங்கிறத விஜய் உணரலன்னு நினைக்கிறீங்களா?
ஸ்டாலின் கன்சால்டேட் ஆயிட்டாங்கிறத சீமான் உணர்றாரு, அதனாலதான் ஆர் எஸ் எஸ் பாணியில அவர் பேசுறாரு.
ஓகே. ஆனா விஜய் இன்னும் உணரல அதை.
விஜய்க்கு ஜனநாயகத்துக்கு வசூல் தான் முக்கியமே தவிர அதுக்காக இதை பலியிடறதுக்கு அவர் தயங்க மாட்டார். அரசியல் தலைவர் தாவே கட்சி தலைவர் தவெக கட்சி தலைவர் ஜோசப் விஜய ஜனநாயகம் பட ஹீரோ ஜனநாயகம் பட வசூலுக்காக பலியிடறதுக்கு தயங்க மாட்டார்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் நேரத்தை செலவழிச்சதுக்கு நன்றி.